தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
என்னோட கோபம் எல்லாருக்கும் திமிரா தான் தெரியும். ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
என்னோட கோபம் எல்லாருக்கும் திமிரா தான் தெரியும். ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
என்னோட கோபம் எல்லாருக்கும் திமிரா தான் தெரியும். ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
என்னோட கோபம் எல்லாருக்கும் திமிரா தான் தெரியும். ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
என்னோட கோபம் எல்லாருக்கும் திமிரா தான் தெரியும். ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும்.
தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே.
ஆனா யாருக்குமே தெரியாது அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனையும் வலி இருக்குன்னு. என்ன படைச்ச அவன் ஒருத்தனுக்கு.